அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் வெல்கம் பேக் டு உழவனை உலகம் வாங்க நாம் இன்றைக்கு மற்றொரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம் விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூருக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு எலப்பாக்கத்தில் இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் காண்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம் ரெட் சாயில் செம்மண் நிலம் இந்த நிலத்தில் ஒரு போர்வெல் இருக்குது ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க நிலம் வந்து நல்ல சமதளமாக அமைஞ்சிருக்கு சிங்கிள் ஓனர் பட்டா நிலம் ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டி ஸ்டார் சாலையிலேருந்து ஒரு நூறு அடி உட்புறமாக மண் சாலை முகப்பில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு இரநூத்தி அறுபது அடி இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த நிலத்தினை பற்றி உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நான் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க இந்த நிலத்தில் பத்து மரங்கள் இருக்குது அருகில் உள்ள நிலங்களில் வேர்க்கடலை பயிர் உளுந்து மற்றும் செம்மரம் போன்றவை வந்து பயிர் செய்கிறாங்க ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு அல்லது ஆடு மாடு கோழி பண்ணைகள் அமைப்பதற்கு இந்த இடம் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க போன்று விற்பனை அல்லது குத்தகைக்கு உள்ள உங்களது எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் நம்ம சேனலில் பதிவிடுவதற்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரடி விற்பனை நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக அவருடைய நிலத்தினை விற்பனை செய்கிறாரு இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு இந்த நிலத்தின் விலை வந்து மொத்தமாக ஒரு ஏக்கர் பத்து சண்டும் சேர்த்து பதினெட்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க இந்த ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது நீங்கள் நிலத்தின நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்குன்னா விளைபுரங்களை நீங்களே நேரடியாக உரிமையாளர் பேசிக்கொள்ளலாம் இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ இந்த நிலத்திற்கான உரிமையாளர் தொடர்பு அலைபேசியின் வந்து வீடியோ ஸ்கிரீன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம் மேலும் அவர்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள் நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் குறைஞ்ச விலையில் குறைஞ்ச பரப்பளவில் ஆன் ரோட்டில் ஒரு சம்மன் நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம் மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் வாழ்க வளத்துடன் நன்றி வணக்கம்